ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை என்று ஒரு சின்ன கல்லுப்பு பரிகாரம் மூலம் நம்ம வீட்டில் உள்ள தீராத கடன்களையும் நகை கடன்கள், கைமாத்தா வாங்கின கடன்கள், அத்தனை கடன்களையும் ஈஸியாக அடைப்படுறதுக்குரிய ஒரு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். உப்பு பரிகாரம். இதை அமாவாசை அன்னைக்கு செய்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி கண்டிப்பாக தேவை. இந்த துணி வந்து எந்த விதமான துணியாகவும், பட்டு துணியாகவும் இருக்கலாம், இல்லை காட்டன் துணியாகவும் இருக்கலாம். ஆனால் மஞ்சள் கலர் துணியாக இருக்கணுங்கிறது அவசியம். அப்படி மஞ்சள் கலர் துணி இல்லை, வெள்ளை கலர் துணி இருக்குது அப்படின்னா அந்த மண் வெள்ளை துணியை வந்து மஞ்சளில் முக்கி, மஞ்சள் தண்ணியில் முக்கி நீங்கள் அந்த துணியை உலர்த்தி அதை மஞ்சள் துணியாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பரிகாரம் வந்து ஏன் அமாவாசை அன்னைக்கு பண்ணுறோம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு நம்மளோட முன்னோர்களோட ஆசையும் நமக்கு கிடைக்கும். அதே டயத்தில் குலதெய்வத்தோட அனுகுணமும் நமக்கு அன்னைக்கு கிடைக்கும். நாம் இந்த பரிகாரத்துக்கு கல்லுப்பு தான் பயன்படுத்தணும், தூள் உப்பு பயன்படுத்தக்கூடாது. கல்லுப்பு ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, மகாலட்சுமி தாயார் வந்து பாற்கடல்ல இருந்து வரும்போது அவரோட சேர்ந்து அவரோட பிறந்த வீட்டு சீதனமாக அந்த கல்லுப்பும் சேர்ந்து அவர் கூட வந்தது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ அதனால மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிறந்த வீட்டு சீதனமான கல்லுப்பு வந்து மிகவும் பிடிக்கும். அதனால உப்பு இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக நுழைவாங்க நம்ம வீட்டுக்குள்ள. ஸோ அதனால ஒரு கையளவுக்கு கல்லுப்பை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பை எடுத்து வச்சுட்டு இந்த உப்பு வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தின உப்பாகவும் இருக்கலாம். சமையல் படுத்த நம்ம புத்தம் புதுசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற உப்புனாலே எந்த உப்புனாலும் பரவாயில்ல. ஸோ அந்த உப்பை வந்து ஒரு கையளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு நாணயம், இன்னொரு பொருள் வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு நாணயம். அது ஒரு ரூபாய் நாணயமாக இருக்கலாம், அஞ்சு ரூபாய் நாணயமாக இருக்கலாம், ரெண்டு ரூபாய் அல்லது பத்து ரூபாய், ஏதாவது ஒரு நாணயம். ஸோ அதை வந்து நம்ம பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஒரு நம்ம அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா பணம் கண்டிப்பாக தேவை. ஸோ அதனால பணம் சேரணும்னு சொல்லி நினச்சிட்டு அந்த ஒரு ரூபாய் காயினை அதில் வச்சுக்கோங்க. அப்புறம் நமக்கு இன்னொரு பொருள், முக்கியமான பொருள் என்ன தேவை அப்படின்னா நகை கடன் அடையணும். ஸோ இப்போ நம்ம நகை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு ஒரு குண்டுமணி அளவுக்கு தங்கம், ஸோ ஏதாவது வீட்டில் இருக்க சின்ன நகை பொருள், தங்க தங்க பொருள் வந்து ஏதாவது ஒன்று வச்சு அதை வந்து ஒரு பொட்டணமாக நம்ம இதை கட்டிக்கணும். ஸோ இதை எப் யார் பண்ணணும் அப்படின்னா பெண்கள் தான் கண்டிப்பாக பண்ணணும். ஆண்கள் வந்து இதை பரிகாரம் பண்ணக்கூடாது. அதுவும் அமாவாசை அன்னைக்கு தான் கண்டிப்பாக பண்ணணும். அமாவாசை அன்னைக்கு பண்ணுறதுனால நமக்கு நம்ம முன்னோர்களோட ஆசையும் கிட்டும், அதே டயத்தில் மகாலட்சுமி தாயாரோட அருளும் கிடைக்கும், நம்ம குலதெய்வத்தோட அருளும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த பரிகாரத்தை அமாவாசை அன்னைக்கு பண்ணணும் அப்படின்னா அதீத பலன் நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த பொருளை வந்து ஒரு மஞ்சள் கலர் அந்த துணியிலேயே ஒரு சின்ன பீஸ் எடுத்து அதை வந்து ஒரு பொட்டணமாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு இது மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி நம்ம வச்சுட்டு ஸோ அதுக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். மஞ்சள், சந்தனம், குங்குமம், ஸோ இந்த பொட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த பொட்டணத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தலை வாசல்ல வந்து நம்ம கட்டணும். ஸோ இப்போ இதை நம்ம எப்போ கட்டணும் அப்படின்னா முத வந்து விநாயகரை வழிபட்டுட்டு நம்ம குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு மகாலட்சுமி தாயாரையும் மனசால நேண்டு நினச்சிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி கடன் பிரச்சனைகள்லேருந்து நான் விடுபடணும் அப்படின்னு சொல்லி மனதார நினச்சிட்டு நம்ம இந்த வந்து நம்ம வீட்டு நெ தலைவாசல்ல வந்து கட்டி வச்சோம் அப்படின்னா நமக்கு அதீத பலன் கிடைக்கும். ஸோ அதே டயத்தில் நம்ம வந்து இந்த அடுத்த அமாவாசையில வந்து இந்த பொட்டணத்தை மறுபடியும் கலட்டிட்டு அதில் உள்ள உப்பை மட்டும் எடுத்து தண்ணியில கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடணும். அந்த காயினையும் அந்த தங்க பொருளையும் அப்படியே வச்சுக்கணும். அதை அலசணும்னு கூட அவசியம் இல்லை. அதே துணியிலேயே நம்ம இன்னொரு கையளவு உப்பை வச்சு நம்ம திரும்பவும் கட்டிடலாம். ஸோ இது வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர வர நமக்கு பண வரவுகள் அதிகமாகி நம்ம கடன் சுமையிலிருந்து நம்மளால விடுபட முடியும். உப்பு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நெகட்டிவாக நினைக்கிறவங்க செயல்கள் நடக்காம நம்ம பாசிட்டிவாக நினைக்க நினைக்க அதெல்லாம் நடக்கும். ஸோ இதை நகை கடன் தீரணும், பணம் வர வரணும் அப்படிங்கிற பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்க நம்ம நினைச்சோம் நினைக்க நினைக்க அதோட பலன்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அதே டயத்தில் பெண்கள் வந்து மாதவிலக்கு நேரத்தில் இந்த பரிகாரம் பண்ணக்கூடாது. அதே டயத்தில் இந்த பரிகாரம் பண்ண வேண்டிய நேரம் வந்து காலை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பலன் கிடைக்கும். அமா அமாவாசை என்று தான் கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து அமாவாசை அன்னைக்கு பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ பலன் கிடைக்குங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே பண்ணீங்கன்னா நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். நீங்களும் இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உடனேக்குடனே உங்களுக்கு வந்து எந்த பலனும் சில பேருக்கு வந்து உடனே நம்ம கர்ம வினைன்னு சொல்லி இருக்கு. ஸோ அதனால உடனே வந்து பலன் கிடைக்காது நமக்கு. ஸோ சில பேருக்கு வந்து உடனே கிடைக்கலாம். ஒரு ரெண்டு மூணு மாதம் பண்ணுறதுக்கு அப்புறம் கூட நமக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோட பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.